மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் அவர்களே, வரவேற்புரை நல்கிய கிராந்திகுமார் பாடி அவர்களே, முன்னிலை வகித்து கொண்டிருக்கின்ற பொது நூலக இயக்குனர் இளம் பகவத் அவர்களே, இந்த மேடையில் வீற்றிருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வீற்றிருக்க இங்கே பேசக்கூடிய வாய்ப்பை பெற்றதற்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம் என்னவென்றால், அவருடைய அப்பாவின் அப்பா அன்பில் அவர்கள் கலைஞருடைய தோழராக இருந்து திருச்சி மாவட்டத்தில் திராவிட இயக்கத்தை வளர்த்து கொண்டிருந்த காலத்தில் மாணவனாக இருந்து அவர்களுடைய நிகழ்ச்சிகளிலெல்லாம் பங்கு கொண்டவன் நான். ஆகவே அவருடைய தலைமையில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அவருடைய தந்தையின் தந்தையார் லால்குடியில் நடத்திய ஒரு மாநாட்டில்தான் எம்ஜிஆர், சிவாஜி ஆகியவர்களெல்லாம் திராவிட இயக்கத்தை நோக்கி வந்தார்கள். நான் ஒரு எளிய புகைப்படக் கருவியை வைத்து கொண்டு பத்திரிகை நிருபர் என்று கருதி என்னை முன்னால் அனுமதித்த காரணத்தினால் அவர்களையெல்லாம் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்த காலங்கள் எனக்கு நினைவுக்கு வருகின்றன. பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருந்த காலம் அது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் இறுதியாக பேசுவதற்கு முன் வந்தபோது அவருடைய தந்தையார், தந்தையின் தந்தையார் அன்பில் அவர்கள் எப்படி அழைத்தார்கள் என்பதை நான் நினைவு கூறுகிறேன். ஒரே வரியில் பேரறிஞர் அண்ணாவை பற்றி சொன்னார்கள், இப்போது கழகத்தின் இதயம் உரையாற்ற இருக்கிறது என்று அவர்கள் சொன்னது எனக்கு எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் நினைவில் வருகிறது. இந்த அருமையான நிகழ்வை தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. தமிழ்நாடு அரசு நம்முடைய தலைமை அமைச்சரின் கீழ் இலக்கியத்துக்கு செய்து வருகிற இணையற்ற பணிகளை எழுத்தாளர்கள், கல்வியாளர்கள் அனைவரின் சார்பாகவும் மிகுந்த நன்றியோடு இந்த கூட்டத்தில் நினைவு கூறுகின்றேன்.
இலக்கிய மாமணி விருது, கலைஞர் பொற்கிழி விருது, எழுத்தாளர்களுக்கு கனவு இல்லம் என்று நினைத்த பொழுதெல்லாம் விருதுகளை வழங்கி எழுத்தாளர்களை மகிழ்வித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பேரரசாக என்று தமிழ்நாடு அரசு விளங்கி வருகிறது. அதற்காக இலக்கிய இதயங்களின் சார்பில் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இந்த சிறுவாணி விழா நடைபெறுவதற்கு முன்னால் நெல்லையில் பொருணை விழா நடந்தது. இனி தொடர்ந்து வைகை விழா, காவிரி விழா ஆகியவைகளெல்லாம் நடைபெற இருக்கின்றன. தமிழ் இலக்கியம் என்று சொன்ன மாத்திரத்தில் பல பேர் தஞ்சையையும் நெல்லையையுமே நினைவு கூறுவார்கள். அங்குதான் எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள் என்று கருதுவார்கள். ஆனால் கொங்கு நாடு அதற்கு சற்றும் பின்வாங்கியது அல்ல என்பதை இந்த இரண்டு நாள் நிகழ்ச்சிகள் எடுத்து காட்டியிருக்கும். இங்கே ஒரு புதுமைப்பித்தன் இல்லை என்பது உண்மைதான். ஆனால் புதுமைப்பித்தனை செதுக்கி உருவாக்கிய கு அருணாசல கவுண்டர் இந்த கொங்கு நாட்டைச் சேர்ந்தவர். இங்கே ஒரு பாரதியார் பிறக்கவில்லை என்பது உண்மைதான். ஆனால் பாரதியாருக்கு பாரதியார் என்ற பட்டத்தை நல்கிய விருதை சிவஞான யோகிகள் அவிநாசியிலிருந்து போனவர். இங்கே ஒரு கீரா இல்லை என்பது உண்மைதான். ஆனால் கீராவுக்கு பாதை போட்டு வட்டார இலக்கியத்தை உருவாக்கிய ஆர் சண்முக சுந்தரம் இந்த கோவையைச் சேர்ந்தவர். எனவே ஒரு பெரிய இலக்கிய பாரம்பரியம் இந்த கொங்கு நாட்டில் இருக்கிறது. இந்த கொங்கு நாட்டில் கிமு காலத்தை பற்றி இன்றைக்கு பேசுகிறார்கள். ஆனால் கொடுமணலிலே பக்கத்தில் இருக்கிற பழனியில் இருக்கிற பொருநல் என்ற இடத்திலெல்லாம் அகழ்வாய்வு செய்து கிறிஸ்துவிற்கு முற்பட்ட காலத்திலேயே கல்வெட்டுக்கள் இங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. வாழ்வியல் இங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அத்தகைய பழமையை உடையது கொங்கு நாடு. இந்தியா முழுவதிலும் ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் கல்வெட்டுக்கள் இருக்கின்றன. அந்த கல்வெட்டுக்களிலே இருபத்தி ஐயாயிரம் கல்வெட்டுக்கள் தமிழில் அமைந்த கல்வெட்டுக்கள். அந்த இருபத்தி ஐயாயிரம் கல்வெட்டுக்களிலே ரெண்டாயிரம் கல்வெட்டுக்கள் கொங்கு நாட்டைச் சேர்ந்தவை. ரெண்டாயிரம் கல்வெட்டுக்களிலே கொங்கு நாட்டிலே என்ன தனித்தன்மை அமைந்திருக்கிறது என்று கேட்டால், கிமு ரெண்டாம் நூற்றாண்டிலே நூற்றாண்டை சேர்ந்தது என்று அறியப்படுகின்ற அறச்சலூர் கல்வெட்டு இருக்கிறது. அந்த அறச்சலூர் கல்வெட்டு இசை கல்வெட்டாக அமைந்திருக்கிறது என்பது ஒரு வித்தியாசமான ஒரு செய்தி கொங்கு நாட்டை பொறுத்தவரையில். அதே மாதிரி கொங்கு நாட்டு பெருவழிகளை, இந்த நாட்டினுடைய வணிக வழிகள் அனைத்தும் கொங்கு நாட்டின் வழியாக சென்றவை.
மேலை நாட்டிலிருந்து வந்த ரோமானிய வணிகர்கள் கொங்கு நாட்டின் வழியாக பயணம் செய்திருக்கிறார்கள் என்பதற்கு அடையாளமான பெரு வழிகள் ஊடும் பாவுமாக கொங்கு நாட்டின் வழியாக செல்லுவதை பார்க்கிறோம். இவைகளையெல்லாம் கல்வெட்டுக்கள் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. ஒன்றை சொல்ல வேண்டும், கொங்கு நாட்டு கல்வெட்டுக்களை பொறுத்தவரை ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். சோழ நாட்டு கல்வெட்டுக்களுக்கும் கொங்கு நாட்டு கல்வெட்டுக்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன என்றால், சமணர்கள் ஆயிரம் ஆண்டுகள் ஆட்சி செய்த பூமி கொங்கு நாடு. சமணர் மதம் மேலோங்கியிருந்த பகுதி இந்த கொங்கு நாடு. இந்த கொங்கு நாட்டிலே சமண முனிவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் தீர்த்தங்கரர்களை பற்றி சொல்லுகிற பொழுது பிற பகுதிகளிலெல்லாம் பிடாரர் என்றவர்களை குறிப்பிடுவார்கள். ஆனால் கொங்கு நாட்டு கல்வெட்டுக்கள் அணியாத அழகியார் என்று அழகான தமிழிலே அவர்களை பற்றி குறிப்பிட்டு சொல்லும். அது மட்டுமல்ல நண்பர்களே, அந்த கல்வெட்டுக்களிலே காணப்படுகின்ற அழகிய தமிழ் சொற்கள் பெரும்பாலும் வேறு கல்வெட்டுக்களிலெல்லாம், வேறு பகுதிகளில் தமிழ்நாட்டில் கிடைக்கிற கல்வெட்டுக்களெல்லாம் ஸ்வஸ்தி ஸ்ரீ என்று ஆரம்பிக்கும். ஆனால் கொங்கு நாட்டு கல்வெட்டுக்களில் பலவும் நன்மங்கலம் சிறக்க என்று ஆரம்பிக்கும். நன்மங்கலம் சிறக்க என்ற ஸ்வஸ்தி ஸ்ரீ என்பதை அழகிய தமிழிலே சொல்லுவதாக கொங்கு நாட்டு கல்வெட்டுக்கள் அமைந்திருக்கும். இப்படி எத்தனையோ சொல்லி கொண்டு போகலாம் கொங்கு நாட்டு கல்வெட்டுக்களினுடைய பழமையை பற்றி. அதன் பிறகு இங்கே ஏராளமான புலவர் பெருமக்கள் விளங்கி இருக்கிறார்கள். சங்க காலத்து புலவர் பெருமக்களிலே ஔவையாரும் கபிலரும் கூட எங்கள் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று நாங்கள் பெருமை பாராட்டுவது உண்டு. ஏனென்றால் கொங்கு நாட்டு பகுதியில் தான் கபிலமலை என்ற கபிலர் பெயரால் அமைந்த கபிலமலை அமைந்திருக்கிறது. இங்கே புத்தகங்களை மக்களுக்கெல்லாம் அறிமுகம் செய்து புத்தக கண்காட்சிக்கு புத்தக திருவிழா என்று பெயர் வைத்தவர் விஜய வேலாயுதம் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்தான் முத முதல்ல புத்தக திருவிழா என்று பெயர் வைத்தவர். அத்தகைய சிறப்புக்குரியவர்களெல்லாம் இங்கே இருக்கின்றார்கள். அந்த அருமையான பாரம்பரியத்தை காக்கக்கூடிய சிறப்பு இந்த கொங்கு நாட்டில் அமைந்திருக்கிறது. அதனுடைய விளைவாக இங்கே காப்பியங்கள் தோன்றின. சிலப்பதிகாரத்துக்கு முந்தைய காப்பியமாகிய பெருங்கதை இந்த மண்ணில் தோன்றிய பெருங்காப்பியம். இராமாயணத்தைப் போல இங்கே தக்கை இராமாயணம் தோன்றியிருக்கிறது. உரையாசிரியர்களில் உயர்ந்தவராகிய அடியார்க்கு நல்லார் இந்த மண்ணிலே பிறந்தவர். சிலப்பதிகாரத்துக்கு அவர் எழுதிய உரையினால்தான் அவர் அவர் எழுதிய உரையினால்தான் இசை நூல்களை பற்றி, நாடக நூல்களை பற்றி நாம் தெரிந்து கொள்கிறோம். அத்தகைய வளமான உரையாசிரியராக விளங்கிய அடியார்க்கு நல்லார் இங்கே அமைந்திருக்கின்றார். அந்த அடியார்க்கு நல்லார் தான் உரை எழுதியதற்கு காரணம் என்ன என்று சொல்லுகிற பொழுது அந்த தன்னுடைய தனக்கு ஊக்கமும் உற்சாகமும் தந்தது பொப்பண்ண காங்கேயன் என்பவன் அளித்த சோற்று செருக்கல்லவோ தமிழ் மூன்றும் உரை செய்ததே என்று குறிப்பிட்டு சொல்லுவார் அடியார்க்கு நல்லார். இப்படி ஏராளமான செய்திகள், பழமையான செய்திகள். ஆனால் அந்த பழமையான செய்திகளை புதுப்பிக்கக்கூடிய முறையிலே இன்று புதிய புதிய படைப்பாளிகள் நம்முடைய இந்த சிறுவாணி அரங்கிலே இரண்டு நாட்களும் அற்புதமாக தங்களுடைய படைப்புகளை பற்றியும் பண்பாட்டை பற்றியும் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இதனை ரெண்டு அரங்கமாக அமைத்திருக்கின்ற இளம் பகவத் அவர்களுக்கு நான் நன்றியையும் பாராட்டையும் தெரிவிக்க விரும்புகின்றேன். படைப்பு அரங்கமாகவும் பண்பாட்டு அரங்கமாகவும். படைப்பு என்பது உள்ளெழுச்சியிலிருந்து வரக்கூடியது, பண்பாடு என்பது பாரம்பரியமாக வரக்கூடியது. இந்த இரண்டையும் அருமையாக இணைத்து படைப்பு அரங்கம் என்றும் பண்பாட்டு அரங்கம் என்றும் அவர் இந்த இந்த அழகிய விழாவை அமைத்திருக்கின்றார். இங்கே நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, கல்வி அமைச்சர் அவர்கள் இங்கே இருக்கின்ற காரணத்தினால் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்ற செய்தி ஒன்றுதான். அது என்னவென்றால், கீராவுக்கு முன்னோடியாக விளங்கிய ஆர் சண்முக சுந்தரம் அவர்களுக்கு, வட்டார இலக்கியத்தை படைத்த சண்முக சுந்தரம் அவர்களுக்கு இங்கே ஒரு நினைவு சின்னம் அமைக்கப்பட வேண்டும். அது மாதிரியே தமிழ் இலக்கியத்திற்கு அளவற்ற சேவை புரிந்தவர் ஒருவர் உண்டு என்று சொன்னால், குழந்தை இலக்கிய நத்தையாரே நத்தையாரே அத்தை வீடு பயணமோ என்ற சிறுவர் இலக்கியத்தில் தொடங்கி சிறுகதைகள் எழுதி, நாவல்கள் எழுதி, நாடகங்கள் எழுதி, அதுபோல பல இலக்கிய படைப்புகளையும் செய்து முடித்த பின்னர் தமிழுக்கு இதுவரைக்கும் இணையில்லாததாக விளங்கக்கூடிய கலைக்களஞ்சியத்தையும் தந்தவர் பெரியசாமி தூரன். அந்த பெரியசாமி தூரன் அவர்களுக்கு கீரா அவர்களுக்கு நினைவு சின்னம் அமைத்தது போல பெரியசாமி தூரன் அவர்களுக்கு நினைவு சின்னம் அமைக்கப்பட வேண்டும் என்று விரும்புகின்றோம். இத்தகைய இந்த விழாவிலே இந்த கோரிக்கையை வைப்பதில், மக்களுடைய சார்பாக இந்த கோரிக்கையை வைப்பதில் நான் பெருமையும் பெருமிதமும் அடைகிறேன். இந்த நல்லாட்சியில் தமிழ் இலக்கியத்துக்கு மிகப்பெரிய பரிசுகளை வழங்கி வருகின்ற இந்த நல்லாட்சியில் இந்த நினைவு சின்னங்களும் இந்த கொங்கு நாட்டில் உருவாக வேண்டும் என்ற என்னுடைய விருப்பத்தை தெரிவித்து இந்த வாய்ப்பை தந்தவர்களுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன்.